Salesforce சூழலில் வெற்றிகரமான வளர்ச்சி, Q A மற்றும் தானியக்கம் ஆகியவற்றிற்கு பரிசோதனை தரவு மிக முக்கியம். இந்த வீடியோவில் தனிப்பயனாக்கப்பட்ட UiPath முகவர் Accounts, Contacts, Opportunities ஆகியவற்றை தானாக உருவாக்குவது காண்பிக்கப்படுகிறது. இது வேகமான, மீண்டும் பயன்படக்கூடிய வழியாக உண்மையான வணிகச் சூழல்களை மீளுருவாக்குகிறது. இந்த முகவர் JSON வழியாக முழுமையாக வடிவமைக்கப்பட்டு, உங்களின் Salesforce கட்டமைப்பும் சோதனை தேவைகளும் எளிதில் இணைக்கும் வகையில் உள்ளது. Salesforce இல் தரவு அமைப்பு பொதுவாக இப்படிப் போகிறது. ஒன்று, நீங்கள் முதலில் Accounts உருவாக்குவீர்கள். இரண்டு, அடுத்து அந்த Accounts உடன் Contacts ஐ இணைப்பீர்கள். மூன்று, பின்னர் ஒவ்வொரு Account உடன் Opportunities ஐ சேர்ப்பீர்கள். இவற்றை கைமுறையாக செய்வது நேரம் பிடிக்கும், குறிப்பாக சோதனை சூழலில். இதை எளிதாக்க, எளிய அளவுருக்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட Salesforce தரவை தானாக உருவாக்க UiPath முகவர் உருவாக்கப்பட்டுள்ளது. இது உங்கள் விதிகளுக்குப் பொறுத்து பதிவு செய்கிறது. எடுத்துக்காட்டாக, மூன்று Accounts தேவை, ஒவ்வொன்றிலும் பூஜ்ஜியம் முதல் மூன்று Contacts, ஒன்று முதல் நான்கு Opportunities இருக்கலாம். இதை ஒரு சாதுவான இடைமுகத்தில் உள்ளிடுவதுதான் தேவை. முகவர் தரவை உருவாக்கி Salesforce இல் பதிவேற்றிவிடும். இந்த முகவர் மூன்று முக்கிய கருவிகளை கொண்டுள்ளது. Add Account, Add Contact, Add Opportunity. ஒவ்வொரு கருவியும் UiPath செயல்முறை மூலம் க்கு H T T P கோரிக்கைகளை அனுப்புகிறது. தரவு JSON வடிவில் அனுப்பப்பட்டு தானியக்கத்தினுள் பகுப்பாய்வு மற்றும் மாற்றமாகிறது. நீங்கள் JSON ஐ உங்கள் Salesforce தரவு மாதிரிக்கு ஏற்ப மாற்றி அமைக்கலாம், பேசியால் தனிப்பயன் புலங்களையும் சேர்க்கலாம். Add Account முடிந்த பின் கிடைக்கும் Salesforce I D contact மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டி கருவிகளுக்கு அனுப்பப்பட்டு பதிவுகளை ஒருங்கிணைத்தர இவெண்ட்ஸ். இம்முகவர் உங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு, உதாரணமாக மூன்று Accounts உருவாக்கி ஒவ்வொன்றிலும் பூஜ்ஜியம் முதல் மூன்று Contacts, ஒன்று முதல் நான்கு Opportunities என்பது போல் எழுதியால் ஒவ்வொரு இயக்கத்திலும் பலமுறை வேறுபட்ட தரவை உருவாக்குகிறது. இந்த மாற்றங்கள் தொடர்புடைய பெயர்கள், மதிப்புகள், முடிவு தேதிகள், விற்பனை நிலைகள், எடுத்துக்காட்டாக குவாலிஃபிகேஷன், நெகோசியேஷன் போன்றவற்றில் வரும். அதனால் மீண்டுமொரு மீளத்தகு தரவை தவிர்க்க முடியும். உதாரணத்துக்கு, அக்கவுண்ட் ஏ ஒரு கான்டாக்ட், இரண்டு Opportunities. அக்கவுண்ட் பி இரண்டு கான்டாக்ட்ஸ், மூன்று Opportunities. அக்கவுண்ட் சி எந்த கான்டாக்ட்ஸ் இல்லாமல் மூன்று Opportunities. ஒவ்வொருக்கும் தனிப்பட்ட பெயர், மதிப்பு, நிறைவு நிலை, முடிவு தேதி இருக்கும். முடிவுகளை சரிபார்க்க Salesforce ஐ புதுப்பித்தாலே போதுமானது.
இந்த தானியக்க முறையால் கைமுறை முயற்சி குறைகிறது, சோதனைக்கான களப்பரப்பை விரிவுபடுத்த முடிகிறது, மேலும் JSON மூலம் முழு தனிப்பயன்படுத்துதலும் இயலும். ஒருங்கிணைப்பு, வேலை ஓட்டங்கள் அல்லது பயனர் அணுகல்கள் போன்றவற்றைச் சோதிக்க இந்த UiPath முகவர் ஒரு வடிவமான, நம்பத்தகுந்த வழியாக விளங்குகிறது.